இப்போது இங்குள்ள அம்பாலெல்லாம் நம்ம தரிசிச்சுட்டு உள்ளே இருக்க மூலஸ்தானத்துக்கு போக போகிறோம். இப்போ இந்த திருவடியை தாண்டி மூலஸ்தானத்துக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் அம்பாலோட பெரிய பெரிய சிலைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து வாராகி அம்மன் சிலை, விஷ்ணு துர்க்கை சிலை, மாதங்கி சிலை, பிரத்யங்கிரா தேவி சிலை, இது எல்லாமே நல்ல பெரிய திருவுருவமாக இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போதே அப்படியே நமக்கு மெய் சிலிர்க்கும். இவங்க தான் வந்து விஷ்ணு துர்க்கை. இங்கே வந்து சிம்ம வாகனம் அம்பாளுக்கு அமைச்சிருக்காங்க. எதிர்க்க பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு இந்த சிம்ம வாகனத்துக்கு நேராக 51 அடி உயர அம்பாள் சிலை அங்கே கட்டியிருக்காங்க. இவங்க வந்து ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி, இவங்க வந்து ஸ்ரீ வாராகி அம்மன். இப்போது நம்ம மூலஸ்தானத்துக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள் திருவுருவத்தை அங்கே வச்சுருக்காங்க, விக்கிரகத்தை. இங்கே வந்து அம்பாள் விக்கிரகமும் நாகா கூடை பிடிச்ச மாதிரி, அதற்கு பின்னால் ஒரு அம்பாள் சிலையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இங்கே சிவலிங்கம் வந்து.